ஆமாம்.
வாக்கு கேட்கணும் தானே வந்த?
ஆமாம்.
ஒதுங்கி ஒதுங்கி நின்று என்ன பார்க்குற.
இந்த மாதிரி கஷ்டம் கொடுத்துனே இருக்கிறே எப்படி?
இப்போதானே ஒரு கஷ்டத்துல இருந்து உனக்கு தீர்த்து கொடுத்தேன் நான்.
ஆமாம்.
சந்தோஷமா தானே இருக்கிறேன்?
ம்.
ஒரே நாளில் தீர்ற வேலையா இருக்குது. நான் எல்லாத்தையும் தீர்த்து கொடுக்குறேன்னு தான் சொன்னேன்.
சொன்னேன்.
இன்னைக்கு அரங்கரப்ப வந்து நின்னியா இல்லையா? நீ குறைய கேட்க வந்தேன்.
ம்.
வாக்கு கேட்க தானே வந்த நீ?
என்னம்மா குறை கேட்கணும்?
ஆமாம்.
கேளு பளிச்சுன்னு.
கேளுமா, என்னம்மா கேட்கறதுக்கு வந்த? கேளு, சொல்லுமா, கேளுமா.
என் பிள்ளைக்கு ஏதோ குறையா வச்சுக்கிறாங்க, கை காலெல்லாம் மடிச்சுட்டு போதம்மா.
நான் சொன்னேன் இல்லையா? உன் மகனை கூப்பிட்டு வா, உன் புத்திரனை கூப்பிட்டு வான்னு சொன்னனா இல்லையா?
ம். ம். சொன்னேன்.
கூப்பிட்டு தேடி நீ
கூட்டின்னு வரலையம்மா.
இன்னைக்கு அங்க அவன் கர்ப்பத்தில் உதித்த உனக்கு இவனுடைய பாதிப்பு ஏற்படும் சொன்னனா இல்லையா?
ம். ஆமாம்.
கூப்பிட்டுவான்னு சொன்னனா இல்லையா? உங்களை
ஏன் கொண்டு வரல?
சொன்னேம்மா.
என் சந்நிதியில் கூப்பிட்டுவான்னு சொன்னனா இல்லையா?
அவன் வெளியில இருக்கிறானம்மா.
அவன் வெளியில இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு மூத்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டு வருவியா?
கூட்டின்னு வரேம்மா.
சொன்னனா சொல்லலையா? நீ சொன்னதை கேட்காத என்ன வந்து கேட்ட.
ஏய்
இன்னைக்கு மனக்குறையோட நீ வந்து நின்ன. என் பிள்ளைக்கு இப்படி இருக்குன்னு வாக்கு கேட்க தான் நீ வந்த.
ஏய்,
ஆமாம். ஆமாம்.
அதை நான் கேட்குற வரைக்கும் நீ இருக்கிறியே. நான் உனக்கு சொல்லி அனுப்பிச்சேன், உன் பத்திரம் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா, வீட்டுக்கு நான் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னனே, நீ ஏன் கேட்கல?
சொன்னதான் சொன்னேம்மா. அவன் சொன்னதான் சொன்னேன். அவன் என் பண்ணைக்கு ஒரே மட்டும் வந்துடுறான்றாங்க. வேற என்ன முடியுமா?
அவன் அது வரைக்கும் நான் காப்பாற்றி வச்சுன்னுக்கிறேன், சரியா?
ம்.
அவன் வந்த உடனே என்னுடைய சன்னிதானத்துக்கு அவனை கூப்பிட்டுன்னு வா, சரியா?
சரிம்மா, சரிம்மா.
உன் கருவில் பிறந்த எல்லா மக்களுக்கும் நான் உத்தரவாதம் தந்து தான் கொடுத்துருக்குறேன்.
ஆ. ஆ. ஆ.
நீ என் சன்னிதானத்துக்கு கூப்பிட்டு வந்தீங்கன்னா உன் பூவை காப்பாற்றி கொடுத்த மாதிரி, சரியா?
ம். சரிம்மா.
உன்னுடைய தொப்புள் கொடியை காப்பாற்றி கொடுப்பேன்.
சரிம்மா.
சாட்டேடு
ஓ, அங்கே நின்று காமிச்சிட்டு
போப்பா, கோழி பார்த்து அங்கே அக்கா கூட கோழி தொடாதீங்க, ரத்தம் அங்கே நின்று பாருங்க.
தெரிஞ்சு தெரியாமல் போகிறதுக்கெல்லாம் நீ தான் காப்பாற்றி கொடுக்கணுமா?
வாடா.
போ.
கொஞ்ச நேரம் பாரு, உண்மையை சொல்ற. அன்னைக்கு நீ என் சன்னிதானத்துக்கு வந்த போனதுல இருந்து நீ சந்தோஷமா இருக்கிறியா இல்லையா? உடல்ல எந்த பாதிப்பு இல்லாத இருக்கிறியா இல்லையா?
பாதிப்பு இல்லை சாமி, நல்லா தான் இருக்கேன்.
பொழப்ப தேடி பொழப்பு இப்படி இருக்கே அப்படின்ற மனவேதனை, புத்திரங்க எப்படி இருக்கிறாங்கன்ற வேதனை தானே உனக்கு.
ம். ம். ஆமாம்.
நான் அன்னைக்கு என்ன வாக்கு கொடுத்தேன்?
பூர்ணாசனமாக வராங்க.
அதுக்கு நான் காரணமா?
வந்து இல்லை.
நீ கூப்பிட்டு வந்து நான் சரி செஞ்சு தரேன்னா என் மண்ணை மறிச்சு நான் சரி செஞ்சு தரனால நான் காரணம்.
ஆ.
நீ கூப்பிட்டு வரத்தாக்கு நான் காரணம் கிடையாது, சரியா?
சரி. ஆ.
கூப்பிட்டு வரா நான் வாடா இட்டுன்னு வான்னு சொன்னேன்.
ஆமாம்.
நீ என் பேச்சை கேட்காம நீ வெளியில இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு கை கால் மடிக்குதுன்னா நான் என்ன சொன்னேன்? அவனுக்கும் தாக்குதல் இருக்கு, அவன் உன்னை விட்டு பிரியிற நிலமை கூட இருக்கு, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
ம். ம். ஆமாம் சாமி.
நீ என்னைக்கு எனக்கு கூப்பிட்டு அது வரைக்கும் நான் அவனை காப்பாற்றி பிடிச்சின்னு இருப்பேன், சரியா?
சரி. ம்.
உங்க பிரகாரம் மறிச்சு நான் கொடுக்குறத கொண்டு போய் உங்ககிட்ட செலுத்துவேன். எல்லாமே சரியாக வந்துடும். பிள்ளைங்க உன் பேச்சை கேட்டு நல்ல வழி நடப்பேன். சரியா? வேற என்ன கேட்கணும்?
ஏய்.
உன் உடம்பு சுத்தமாக இருக்குன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அப்போ உன் புத்தகமும் சரியா?
மஞ்சள் இருக்கு, மஞ்சள் கொடு, மஞ்சள் கொடு. மஞ்சள் கொடு. இந்த மண்ணை வச்சு அந்த மஞ்சள் துணி போதுன்னு திரும்பி.
ஆஹா, சரி, கீழே கிடந்துச்சு. போ, எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ.
தருணா, ஏ தருணா, ஏ தருண்.
தருண்,
கத்தி கொடுங்க. உன் துணியில மடிச்சு பீரோல வைக்கணும் பணத்தை. ஆ, அப்பதான் உனக்கு சரியாகும். உங்க வர வரைக்கும் பாதுகாப்புக்கு.
டேய், ஓகே. மொத்தமே சாப்பிட்டு.
சரி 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 சரி.
ஒரு 5 நிமிஷம் உட்காரு, வந்துட்டு தரேன். உன் துணியில நினச்சி வை, வந்த அப்புறம் கூப்பிடுவாங்க. சரியாயிடும். ஆ?
மாத்திரை வாங்கியா?
கோகுல், வாப்பாங்க. மன படிக்கூடாது அம்மா, அடிக்கூடாது அம்மா.
நான் தூங்கி
தூக்கம் வந்து தூக்கம் வை.
தூக்கம் வந்துச்சா?
தூங்க வை.
ஏய், அந்த ஃபோன் வாங்கிக்க போ, அவன்கிட்ட இருந்து குத்துறா, என்கிட்ட குத்துறா. ஏய், கவர் கட்டிக்கு போ.
போடுவா வச்சிடுற.
இந்த அளவு தம்பி கவர் கட்டி சாமி சாமி சாமி. போயிரு, போ போ, விளையாடு போ. சும்மாலாம் காக்க போ. போ.
அது நடக்குது பாரு, பெஸ்ஸாக நடக்குது.
கழுத்துல இருந்தா விடக்கூடாது பொண்ணு.
மூடு.
இங்கே தான் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் தள்ளா. அவங்க போய் கேட்குறாங்க, இங்கே தள்ளா. ஏன் நீ இது?
என்னத்து கத்துற நீ? இருடா, இருடா, இருடா. நல்லா ஏமாத்துக்கிற இது.
அப்புறம் காட்டுறேன் எல்லாருக்கும். என்ன, உங்கள் அக்கா வந்துட்டு அப்புறமா காட்டு.
இந்தா புடி.
ம், போ. என்ன பேர் சொன்ன?
அங்க வைக்கிறது.
வேற என்ன பிரச்சனை? கை கால் நோவு.
அந்த யோகா மாதிரி.
ம், அதுதாம்மா.
அதே மாதிரி எனக்கும்
ஊரில் தங்குறாங்களா, ஹாஸ்டலில்?
ஊருக்கு போகும்போது தான் கட்டுறேன், எனக்கும் தான் கட்டுறாங்க.
அவங்க வீட்டில் ஒரு பையன் உங்களுக்கு வந்து தாயத்து போட்டு எடுத்துன்னு போ, சரியா? வந்தால் வந்து தாயத்து போட்டு பந்தோபஸ்து பண்ணி அனுப்பு, புரியுதா? அவன் கவனம் அவன்கிட்ட இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு டைம் கை கால் வலி, ரோமம் மாற்றம், சரியா? வந்து பிடிச்சிக்கோங்க.
அவன் துணி கொடுக்குது, அவன் போட்டுக்கிற துணி அதை மடிச்சு சுற்றி இந்த மாதிரி நினச்சி எனக்கு எந்த நோவும் வரக்கூடாது, வந்தவொடனே நான் கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மடித்து அது உள்ளே வச்சு மடிச்சு அப்படியே வச்சு வேண்டிக்க. அவங்க வந்தவொடனே நான் கூப்பிட்டு வரேம்மா, அது வரைக்கும் எதுவும் அவனுக்கு ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கின்னு அதை மடித்து வச்சிரு. அவன் வந்தவொடனே கூட்டின்னு வரேன், குளிச்சுன்னு போட்டு. வேறு என்ன கேட்கணுமா சொல்லுங்க. ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லுங்க.
எதுவுமே இல்லை.
சரி,
எனக்கு கோயிலில் போனாலே கை காலெல்லாம் மரத்துக்குது.
கை கால் மடிச்சிக்குதுன்னா அதை தான் சொல்கிறேன். உங்கள்கிட்ட அம்மா தர ஐடியா. அது சில விஷயங்கள்லாம் ஒதுங்கி நிற்குது, புரியுதா? இப்போ உன் சூழ்நிலை உங்ககிட்ட இல்லாத மாதிரி தானே இருக்கிற நீ. எதுவும் வாய் விட்டு பேச முடியல அப்படி தானே இருக்கிற. அன்றைக்கி அந்த நான் உன்னை கூட்டின்னு வரல, அன்றைக்கி ஒரு கட்டு உடைக்க பழம் வச்சு கட்டு உடைக்க. அது ஒன்றும் இல்லை. உனக்கு மாரியம்மா நினச்சில்ல, இப்போ வரமாட்டேங்குது அடிக்கடிக்கு, புரியுதா உனக்கு? அது கோயில் உள்ள போகும்போது இறங்குற இதுனால அது பண்ணுது, இறங்கவும் முடியல, இறங்காம இருக்கவும் முடியல, அதனால் வந்து பண்ணுது. நீ அன்றைக்கி கூட்டின்னு வா, நான் உனக்கு கட்டு உடச்சி விட்றேன், சரியா? அது வரைக்கும் அப்படிதான் இருக்கும். அதான் வாய் திறந்து பேசலாம்னு கூட பேச முடியல, அப்படி தானே இருக்குது. அதை அன்றைக்கி செஞ்சுட்டு வா, அவன் வரட்டும். அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை வராது. உடம்பு எப்படி இருக்குது?
உடம்பெல்லாம் நல்லா இருக்குது.
எந்த பிரச்சனையும் இல்லை உடம்புக்கு.
ஆ.
எல்லாம் சரியாயிடும், ஒன்றும் பயப்படாத.
ஆ.
அவங்க இருக்கிற பிரச்சனை நான் அன்றைக்கி தான் அவனை கூட்டின்னு வரப்பான்னு சொன்னேன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு எருமாடு சக்திக்குதுன்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு சுமார் ஆச்சுன்னா நம்ம வீட்டில் எது தலைப்பிள்ளையோ அதுக்கு போய் தெரியும்.
அவங்க வராங்க. ஆ. ஆ.
அதுக்கு தான் சொன்னது, அவனுக்கு மொத்தம் கூட்டின்னு வந்தீங்கன்னா நான் வீட்டுக்கு ஒரு 4 பழம் கொடுப்பேன், அதையும் எடுத்துன்னு வீட்டில் உடச்சிட்டு அவங்களுக்கு குளிச்சுன்னு கொடுத்தீங்கன்னா அருண்டு போயிடும் சுத்தமாக.
ஆ. ம்.
அதுக்கு தான் அவங்க வந்தவொடனே நீ கூட்டின்னு வா. இப்போ நான் பழம் முந்திரிச்சு கொடுத்துருவேன், அந்த பழத்தை எடுத்துன்னு போய் துணியில் வச்சுட்டு இந்த அம்மாவை நினச்சிக்க. நினச்சிக்கின்னு அம்மா நான் வந்தவொடனே உன் சன்னிதானத்துக்கு கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லி அதை மடித்து வச்சிருங்க. அந்த வேப்பலையோடு அப்படியே மடித்து வச்சிருங்க. அவனுக்கு சொல்லு, ஃபோன் பண்ணி நான் வச்சிருக்கிறேன்பா, உனக்கு எதுவும் வராது, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிடு.
ம்.
நீ வர்றப்போ அவனை கூட்டின்னு வா, நீ சுத்தம் பண்ணிவிட்டு உனக்கு அந்த கட்டு உடச்சி விட்றேன்.
ம். ம்.
அந்த அதிர்வலை கொடுக்குது உனக்கு உடம்பு, தெரியுதா உனக்கு?
அதான் சொல்கிறேன்.
அதிர்வலை வந்ததுன்னா உனக்கு வேறு எந்த கெட்ட சக்தியும் உள்ள கிடையாது.
ம்.
அம்மா கரை அது ஒரு கட்டுல இருக்கிற மாதிரி. இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு கெட்டது நடமானா என்ன பண்ணும்? ஒரு கவுச்சி வாடை வீட்டில் அடிச்சிச்சுன்னா நல்லது உள்ளே வராது.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது உன் உடம்புல இறங்குறது அவ தான், ஆனால் தப்பு கிடையாது, அது வெளிப்படலை, அப்படியே கட்டு மாதிரி நிற்கிது அவளுக்கு, புரியுதா உனக்கு? அதனால வாய் திறந்து அவளால் பேச முடியல.
ஆ.
இப்போ எனக்கு சொல்லலான்னு வர சொல்ல முடியல, அந்த வாய் நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிது. ஆமாம் தானம்மா?
பட்டாலே இலைய முடியுதில்ல, எண்ணும் முடியுதில்ல.
அதுதான் உனக்கு பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. அது அவனை கூட்டின்னு வரப்பாரு அன்னைக்கு நான்
வேலை செய்யறதுக்கு எல்லாம் இருக்குதா, இல முடியுதில்ல, எண்ண முடியல.
சுத்தமாக எல்லாம் செஞ்சுட்டு அன்னைக்கு பழம் மந்திரிச்சு தரேன். எல்லாத்தையுமே வீட்டாண்ட நின்று உடச்சி சுத்தம் பண்ணி நான் சொல்கிற மாதிரி செஞ்சுருவேன். ஏன்னா எல்லாரையுமே நான் சுத்தப்படுத்திடுவேன்.
புரியுதா? உனக்கு பிடிச்சும் போட்டேன் நான். ஆ சரி, உனக்கு போட்டுக்கிறேன்.
தம்பி எங்களுக்கு தான் ரெண்டு பேருக்கு போடணும்.
அவங்க ரெண்டு பேருக்கு போட்டுட்டு மந்திரிச்சு தர பழத்தெல்லாம் இந்த வீட்டை சுற்றி உடச்சி நான் சொல்கிற இடத்துல இப்படி போட்டு சுத்தமாக க்ளீன் ஆகிடும். சரியா? நீ விளக்கு ஏற்றுறியா? இன்னைக்கு அமாவாசை ஏற்றுனியா?
ஏற்றணும், இன்னும் ஏற்றலை.
போய் ஏற்று.
ம்.
உனக்கு நல்லா இருக்குது இல்லைப்பா? உனக்கு இதுக்கு மேலே புழுக்கம் வைக்கிற எண்ணம் வராது உங்ககிட்ட. சரியா?
போனேங்க.
இதுல ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு மாற்றம் தெரிஞ்சுன்னா இது கொஞ்சம் தண்ணியில் போட்டு குடி. சரியா?
போனேங்க போனேங்க போனேங்க.
சுத்தி சுத்திங்க
அதுக்கு போகிறேன்.
அவ்வளோதான். அது ஒன்று பண்ணிட்டா சரியா போகுது.
ஆயிரத்து.
எதை பற்றி நீ கவலைப்படாத. இங்கே வந்துட்ட இல்லை, எல்லாம் சரியாயிடும். நான் அவளை நம்பு, நான் நம்பிக்கை தான் அவ. புரியுதா? நான் உங்ககிட்ட வந்துட்டேன். என்னை நல்ல வழி விடுறியா கெட்ட வழி விடுறியோ உன் பாதம், அவ்வளோதான். அவகிட்ட விட்டுடு, எல்லாத்தையும் சரி செஞ்சு கூப்பிட்டு வருவா.
சரி.
சரியா?
ம்.
நீ வா, அன்னைக்கு நான் எல்லாம் ரெடி பண்ணி இது குடி. இது குடிச்சா கொஞ்சம் சுமார் ஆகும் உனக்கு அந்த மடிப்பெல்லாம்.
ஆ சரி.
அன்னைக்கு நான் பழம் வந்துச்சு தரேன். அதெல்லாம் 4 மூலைக்கு உடைக்கணும். நீங்கள் எல்லாரும் வந்து சுத்தம் பண்ணாதான் நான் சுத்தம் பண்ணி தான் அதை கொடுக்க முடியும்.
ம். சரி.
அன்னைக்கு வந்து உடச்சின்னு வாங்கின்னு போயிடு.
ம்.
அப்போ வரப்போ ஒரு 5 எலுமிச்சை பழம், தேங்காய் ஒன்று, பூ பழம் இந்த மாதிரி வாங்கிக்கின்னு, கற்பூரம் இந்த மாதிரி 5 ரூபாய் கற்பூரம் ஒரு 4 வாங்கின்னு வந்துடு.
ம். ம். சரி.
செஞ்சுட்டு நான் நீ வரப்போ எனக்கு முன்னாடி சொல்லிவிடு.
சரி.
ஒரு நாள் முன்னே சொல்லிட்டு போயிடு. அப்புறம் எடுத்து வந்து வைக்கிறேன்.
ம்.
அப்புறம் அவனுக்கு கட்டி முடியும்.
சரி.
ஆ சரியா?
ம்.
ம் சரி, எந்த மட்டும் வச்சுக்கோ.
ம்.
அது இருக்குதான், அது அடுத்த மாதம் மாற்றிக்கோ. ஆ அது சொல்கிறது எப்பவுமே 10 வருஷம் கட்டிருந்தா அதில் உயிர் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது ஒரு வருஷம் தான். வாமா.